நான் நிறைய பேர்த்துக்கு உதவணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட வந்து பொருளாதாரம் இல்லை, அதனால் நான் யாருக்கும் உதவ முடியல அப்படின்னு தன்னைத்தானே வந்து தாழ்வு மனப்பான்மையில் நீங்கள் வந்து வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் இன்னையிலேருந்து இதை நீங்கள் மாற்றிடுங்க. ஏன் அப்படின்னா தன்னால் இயலாதது அப்படிங்கிறது இந்த பூமியில் எதுவுமே கிடையாது. அண்டமும் பிண்டமும் ஒன்றுதான் என்ற பேராற்றலோடு தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு போட்டால் எத்தனையோ பறவைகள் பசியாறும். ஒரு கரண்டி டேபிள் ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா எத்தனையோ எறும்புகளுக்கு பசியாகக்கூடிய நிலை இருக்கும். தான் பெற்ற கல்விகளை கூட நீங்கள் யாருக்காவது கற்றுக் கொடுக்கலாம். தான் கடந்து வந்த அனுபவத்தை கூட பிறருக்கு பகிர்ந்து அவர்கள் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தலாம். அது மட்டுமல்ல, தாம் பெற்ற கலைகள் எதுவாக இருந்தாலும் பிறருக்கு கற்றுக் கொடுக்கலாம். இதைவிட பெரிய ஒரு செயல் நாம் எதுவுமே இல்லை. இவற்றை செய்வதற்கு நம்மிடத்தில் வந்து பொருளாதாரம் இருந்தால்தான் நாம் செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால் தாம் பெற்ற அனுபவத்தை பிறருக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது நீங்கள் அவர்களுக்கு ஆசானாக மாறிவிடுவீர்கள் என்பது மிகப்பெரிய பாக்கியமாக அமைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.